DD Tamil channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சித்தர் வழி மருத்துவத்தில் கண்களை பாதுகாக்கக்கூடிய வழிமுறைகள் என்ன, கண்களை பாதுகாக்கக்கூடிய மூலிகைகள் என்ன, இதெல்லாம் சாப்பிட்டா கண் பார்வை குறைபாடு ஏற்படாமல் அறுவை மருத்துவம் இல்லாமல் ஒரு 80-90 வயது வரை கண்ணாடி போடாமல் பாதுகாக்கலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்ப்போம். கண்டிப்பாக நம்ம முன்னோர்களெல்லாம் வாழ்ந்த காலத்தில் கண் மருத்துவர்கள் கிடையாது, யாரும் அதிகமாக கண்ணாடி போட்டதே கிடையாது. 80 வயது 90 வயது பாட்டி தாத்தா கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்ணாடி இல்லாமல் தான் எல்லா வேலையும் செய்வாங்க. படிக்கிறது கூட கண்ணாடி இல்லாமல் படித்தாங்க. காரணம் பார்த்தீங்கன்னா தலைக்கு அவங்க தினசரி எண்ணெய் வைப்பாங்க. என்ன எண்ணெய் வைப்பாங்க? நல்ல எண்ணெய் வைப்பாங்க. விளக்கெண்ணெய், ஆமணக்கு இருக்குது பாருங்கள், கொட்டமுத்துன்னு சொல்லுவாங்க அல்லது ஆமணக்குன்னு சொல்லுவாங்க. அந்த ஆமணக்கு எண்ணெயை வந்து தலைக்கு வைப்பாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னு சொன்னால் வேப்ப விதை இருக்கு இல்லையா, அதிலிருந்து எடுக்கக்கூடிய அந்த வேப்ப எண்ணெயை கூட தலைக்கு தடவுவாங்க. பொதுவாக இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்கிறோம், தலைக்கு எண்ணெய் வைக்கிறோமான்னா கண்டிப்பாக கிடையாது. தலைக்கு எண்ணெய் வைக்கிறதுனால என்ன கிடைக்கும் நமக்கு? அது ஒரு அக்கு ப்ரெஷர் தான். தலைக்கு எண்ணெயை வச்சு தேய்க்கும் பொழுது மூளை தூண்டப்படுகிறது. அதே போல் அந்த எண்ணெய் பசை உள்ளே இறங்கி கண் நரம்புகளை வந்து பலப்படுத்துகிறது, கண்களுக்கு இரத்த ஓட்டத்தை சீராக்குகின்றது, கண் சூடை வந்து அது தணிக்கின்றது, கண்களுக்கு குளிர்ச்சியை கொடுக்கிறது. அதனால தான் தினசரி தலைக்கு எண்ணெய் வச்சாங்க. வாரத்திற்கு ஒரு முறை 2 முறை நல்லெண்ணெய் அல்லது தேங்காய் எண்ணெய் தேய்ச்சி என்ன பண்ணுவாங்க, குளிப்பாங்க. அல்லது மருத்துவத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அரக்கு தைலம், சுக்கு தைலம், இப்படி நிறைய எண்ணெய்கள் இருக்கிறது. அந்த எண்ணெய்களை வந்து தலைக்கு தேய்ச்சி குளிப்பாங்க. பொதுவாக நல்லெண்ணெயை எள்ளிலிருந்து எடுக்கக்கூடிய அந்த நல்லெண்ணெயை தலைக்கு வச்சு அதையே உடம்புக்கு முழுவதும் தேய்ச்சி குளிக்கும் பொழுது கண்கள் வந்து பாதுகாக்கப்படும், கண் பார்வை குறைபாடு இல்லாமல் தடுக்க முடியும். அதனால தான் முன்னோர்களுக்கு கண்ணாடி தேவைப்படலை, கண் மருத்துவர்கள் தேவைப்படலை, அந்த கண் நோய்களுக்கு மருந்தே தேவைப்படாமல் கண்களுடைய பார்வை 90 ஆண்டுகள் 100 ஆண்டுகள் கூட அவர்களுக்கு ஒளி கொடுத்தது. இதை வந்து நாம் கடைப்பிடிக்கணும் அப்படின்னு சொன்னால் உணவில் நிறைய கீரைகளை நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். என்னென்ன கீரைகள் எடுத்துக்கலாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பொன்னாங்கண்ணி கீரை மிகச்சிறந்த மருந்து. இந்த கண் சார்ந்து வரக்கூடிய நோய்களுக்கு, கண் நோய்கள் வராமல் தடுப்பதற்கு பொன்னாங்கண்ணி கீரையை தினசரி முடியாது, தினசரி முடியும் அப்படின்னு சொன்னால் அந்த கீரையை ஒரு 10 கட்டு வாங்குங்க. பொன்னாங்கண்ணி கீரை ஒரு 10 கட்டு வாங்கி சுத்தப்படுத்தி சின்ன சின்னதாக நறுக்கி நிழலில் காய வச்சு அதை என்ன பண்ணுங்க, நல்லா அரைச்சி சலிச்சு வச்சுக்கிட்டு தினசரி 2லிருந்து 4 கிராம் எடுத்து தேனில் கலந்து ஆகாரத்திற்கு பிறகு தொடர்ந்து சாப்பிட்லாம். எத்தனை ஆண்டுகள் வேண்டுமானாலும் சாப்பிட்டிங்கன்னா கண்களுக்கு மிக நல்லது. அடுத்தது கரிசலாங்கண்ணி கீரை, கையாந்தகரை அப்படிம்பாங்க. அதே போல் இது ஆயுர்வேதத்தில் பார்த்திங்கன்னா பிருங்கராஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கரிசலாங்கண்ணி கீரையை எப்படி பொன்னாங்கண்ணி கீரையோ அதே போல் இதை சேகரித்து சுத்தப்படுத்தி சின்ன சின்னதாக நறுக்கி நிழலில் காய வச்சு அரைச்சி வச்சுக்கிட்டு 2லிருந்து 4 கிராம் எடுத்து தேனில் கலந்து சாப்பிட்லாம். நெல்லிக்காயை சீவி அதை உலர்த்தி அரைச்சி வச்சுக்கிட்டு அந்த நெல்லிக்காய் பொடியை சாப்பிடலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் இரும்புச்சத்து புரதச்சத்து மிகுந்த விட்டமின்ஸ் நிறைந்த பாசிப்பயிறு வெந்தயத்தை வந்து தொடர்ந்து உணவில் சேர்த்திக்கலாம். அடுத்தது முருங்கைக்கீரை மிகச்சிறந்த ஒரு மருந்து. இது போன்ற கீரைகள்லாம் நீங்கள் என்ன பண்ணுங்கள், தொடர்ந்து உணவில் சேர்த்துக்கிட்டு சூரணமாக கூட நீங்கள் என்ன வாங்கி அதை தேனில் கலந்து சாப்பிட்டுக்கிட்டு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது, தினசரி தலைக்கு எண்ணெய் வைக்கிறது, கண்களுக்கு பயிற்சி கொடுக்கறது. கண்களுக்கு பயிற்சி அப்படின்னு சொன்னால் நல்லெண்ணெயை, சுத்தமான செக்கில் ஆட்டின நல்லெண்ணெயை கண்களுக்கு 2 துளி தினமும் நீங்கள் 2 கண்களுக்கும் விட்டு கண்களை வந்து நல்லா சுழற்றணும், மேலும் கீழும் சுழற்றணும், பக்கவாட்டி சுழற்றி ஒரு 2 நிமிடம் இந்த கண்களுக்கு பயிற்சியை நீங்கள் கொடுத்து பாருங்கள். கண் நோய்கள் வராமல் தடுக்க முடியும். கண் நோய்கள் வந்தால் கூட அதை எளிதில் வந்து குணப்படுத்த முடியும். அதோட திரிபலா, கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய் சேர்ந்த திரிபலா சூரணம், திரிபலா மாத்திரையை மருத்துவர் ஆலோசனையோடு தேனில் கலந்து சாப்பிடலாம். அய பிருங்கராஜ கற்பம், இரும்புச்சத்து சேர்ந்த அய பிருங்கராஜ கற்பத்தை நீங்கள் மருத்துவர் ஆலோசனையோடு காலை இரவு 1/2 கிராம் எடுத்து தேனில் கலந்து சாப்பிட்டு பாருங்கள். கண் நோய்களிலிருந்து உங்களை பாதுகாத்து கொள்ள முடியும். மீண்டும் ஒரு தகவலோடு சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.